அனைவ ஹாய் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பதினோராம் வகுப்பு கணக்குப்பதிவியல் அலகு பத்து தேய்மான கணக்கிடல் பயிற்சி கணக்கு பதினாறு. ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி பதினாலு அன்று ராஜ் நிறுவனம் தொண்ணூறாயிரம் மதிப்புள்ள இயந்திரத்தை வாங்கியது. ஜூலை ஒன்று இரண்டாயிரத்தி பதினாலு அன்று மற்றொரு இயந்திரத்தை ரூபாய் அறுபதாயிரத்திற்கு வாங்கியது. ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி பதினைந்து அன்று ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி பதினாலில் வாங்கிய இயந்திரத்தை நாற்பதாயிரத்திற்கு விற்பனை செய்தது. குறைந்த செல் மதிப்பு முறையில் ஆண்டுக்கு பத்து சதவீத தேய்மானம் நீக்கப்பட வேண்டும். கணக்குகள் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் முப்பத்தி ஒன்றில் முடிக்கப்பெறுகிறது. இயந்திர கணக்கினை இரண்டாயிரத்தி பதினாலு மற்றும் பதினைந்து ஆண்டுகளுக்கு தயாரிக்கவும். இப்போ இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இயந்திரம் வாங்கியிருக்காங்க. ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாலு ஜனவரி ஒன்று, இன்னொன்று ரெண்டாயிரத்தி பதினாலு ஜூலை ஒன்றில். அப்போ ரெண்டு இயந்திரம் போடணும். அதில் ஒரு இயந்திரத்தை விற்றுருக்காங்க. அது எப்போ விற்றாங்க, அதனால் வர லாப நட்டம் என்னன்னு பார்க்கணும். அப்புறம் அதுக்கப்புறம் வச்சு அதை வச்சு இயந்திர கணக்கு போடணும். அது என்னன்னு பார்ப்போம். இப்போ மொதல் ஃபஸ்ட்டு என்ன செஞ்சுக்கிறோம், பதினாறாவது நாள் விவரம். இயந் ரெண்டு இயந்திரம் வாங்கியிருக்காங்கன்னு சொன்னோம்ல, அதில் முதல் இயந்திரம் ஒன்று, இயந்திரம் ரெண்டு. இப்போ இயந்திரம் ஒன்று அப்படிங்கிறத எப்போ வாங்கியிருக்காங்கன்னா ஜனவரி ஒன்று அன்னைக்கு முதல் இயந்திரத்தோட அடக்க விலை தொண்ணூறாயிரம். அப்போ ரெண்டாவது இயந்திரம் அன்னைக்கு வாங்கலை. அப்போ ஜூலை ஒன்று என்ன செஞ்சுருக்காங்க, ரெண்டாவது இயந்திரம் வாங்கியிருக்காங்க. அப்போ முதல் இயந்திரம் அதை பற்றி ஒன்றும் இல்லை, அதனால ரெண்டாவது இயந்திரம் அறுபதாயிரம். அதே போல் இப்போ வந்து நம்ம வருஷம் வருஷம் தேய்மானம் முடிப்போம். தேய்மானம் எப்போ கண்டுபிடிப்போம், அந்த வருஷத்தோட கடைசியில். அவங்க எப்போ கணக்கு முடிக்க சொல்லியிருக்காங்க, டிசம்பர் முப்பத்தி ஒன்றில் ஒவ்வொரு ஆண்டும் கணக்கு முடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ டிசம்பர் முப்பத்தி ஒன்று தேய்மானம் முதல் இயந்திரம் தொண்ணூறாயிரம், ஜனவரி ஒன்று டு டிசம்பர் கரெக்டாக சதவீதம் மட்டும்தான் போடணும். பன்னெண்டு டிவைடு பன்னெண்டு வரதுனால அதை நம்ம போட வேண்டியதில்லை. அடுத்தது ரெண்டாவது இயந்திரம் அறுபதாயிரம். ரெண்டாவது இயந்திரம் எப்போ வாங்கியிருக்காங்க, July. July, August, September, October, November, December, ஆறு மாதம் வருது. அப்போ ஆறு டிவைடட் பன்னெண்டு இன்ட்டு பத்து டிவைடட் ஹண்ட்ரட் அடித்தா மூவாயிரம். அப்போ இந்த வருஷத்தோட தேய்மானம் ஒம்பது மூணு பன்னெண்டாயிரம். அப்போ முதல் இயந்திரம் ஒம்பதாயிரம், ரெண்டாவது இயந்திரம் மூவாயிரம். இப்போ தொண்ணூறாயிரத்தில் ஒம்பதாயிரம் போயிடுச்சு அப்படின்னா எண்பத்தி ஒன்றாயிரம். ரெண்டாவது இயந்திரம் அறுபதாயிரத்தில் மூவாயிரம் போயிடுச்சுன்னா ஐம்பத்தி ஏழாயிரம். இப்போ வந்து முதல் இயந்திரத்தை அவங்க விற்றுட்டாங்க. அப்போ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி பதினாலு ஜனவரியில் வாங்கினதை அவங்க விற்கிறாங்க. அப்போ இதோட ஏட்டு மதிப்பு எண்பத்தி ஒன்றாயிரம். எவ்வளோவுக்கு விற்கிறாங்க? நாற்பதாயிரம் ரூபாய்க்கு தான் விற்கிறாங்க. எண்பத்தோராயிரரூவா உள்ள இயந்திரத்தை நாற்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கிறதுனால நமக்கு நாற்பத்தி ஓராயிரரூவா நட்டம். முதல் இயந்திரத்தோட இது முடிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டாவது இயந்திரம் ஐம்பத்தி ஏழாயிரம், ரெண்டு வருஷத்துக்கு கணக்கு போடணும். அப்போ ரெண்டாவது இவங்க இங்கே விற்றதுனால இதுக்கப்புறம் இது கிடையாது. ஆனால் இங்கே இதை விற்கலை, அதனால ரெண்டு வருஷ தேய்மானத்தை நம்ம கண்டுபிடிக்கணும். குறைந்த செல் மதிப்பு முறைங்கிறதுனால நம்ம என்ன கண்டுபிடிச்சோமோ அதை தான் இங்கே போடுவோம். அப்போ ஐம்பத்தி ஏழாயிரம் இன்ட்டு பத்து டிவைடட் ஹண்ட்ரடு ஐயாயிரத்தி எழுநூறு. ஐம்பத்தி ஏழாயிரத்தில் ஐயாயிரத்தி எண்ணூறு போயிடுச்சுன்னா ஐம்பத்தி ஒன்றாயிரத்தி முந்நூறு. இப்போ இது தேய்மானம். அவங்க அடுத்தது கேட்டிருக்கிறது இயந்திர கணக்கு. இப்போ இரண்டு வருடத்துக்கான இயந்திர கணக்கு கேட்டிருக்காங்க. இது பற்று, இது வரவு. இப்போ நாள் விவரம் தொகை, நாள் விவரம் தொகை. இப்போ வங்கி கணக்கு பற்று, வங்கி கணக்கு முதல் இயந்திரம் தொண்ணூறாயிரம், அடுத்தது வங்கி கணக்கு ரெண்டாவது இயந்திரம் அறுபதாயிரம். அந்த மாதம் டிசம்பர் முப்பத்தி ஒன்றில் நம்ம தேய்மானம் கண்டுபிடிக்கிறோம். அந்த ஒன்பதாயிரம் ப்ளஸ் மூவாயிரம் பன்னெண்டாயிரம். இப்போ இங்கே எந்த சைடு அதிகமாக இருக்குன்னு பார்த்தா இதை கூட்டினா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். இப்போ ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தில் பன்னெண்டாயிரத்தை கழிச்சா வர்றது ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம். அதுதான் இருப்பு கீழே இறக்கப்பட்டது. இது வருஷத்தோட முடிவு, அடுத்த வருஷத்துக்கு ஆரம்பம். இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஒன்று இருப்பு கீழே கொண்டு வரப்பட்டது இந்த ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம். இதில் வந்து என்ன செஞ்சுருக்காங்க, ஜூலை ஒன்றில் ஒரு இயந்திரத்தை, முதல் இயந்திரத்தை விற்றுருக்காங்க. அதனால வங்கி கணக்கு வரவுல வரும் நாற்பதாயிரத்துக்கு விற்றுருக்காங்க. அந்த அடுத்தது அந்த நாற்பதாயிரத்துக்கு விற்றது மீதி நட்டம், அந்த லாப நட்ட கணக்கு போகுதுல, அது நாற்பத்தி ஒன்றா. நமக்கு நட்டம் எவ்வளோ கிடச்சிருக்கு? நாற்பத்தி ஒன்றாயிரம். அடுத்தது ரெண்டாவது இயந்திரத்துக்கு தேய்மானம் போட்டோமா, முதல் இயந்திரத்தை விற்றுட்டோம், இருந்தாலும் ரெண்டாவது இயந்திரத்துக்கு தேய்மானம் ரெண்டாவது வருஷம் போட்டோம், அது ஐயாயிரத்தி எழுநூறு. இப்போ எந்த சைடு அதிகமாக இருக்குன்னு பார்த்தா இதுதான் ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம். இந்த ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தை இந்த மூணையும் கூட்டி இதில் கழிச்சோம் அப்படின்னா ஆன்சரு ஐம்பத்தி ஒன்றாயிரத்தி முந்நூறு. அதுதான் இருப்பு கீழே இறக்கப்பட்டது. இந்த வருஷத்தோட கடைசி, அடுத்த வருஷத்துக்கு முதல். அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு ஜனவரி ஒன்று இருப்பு கீழே கொண்டு வரப்பட்டது. முதல் ரெண்டு வருஷத்துக்கான இயந்திர கணக்கு தயாரிக்க சொன்னாங்க, நம்ம போட்டுட்டோம். இதுதான். Thank you, நன்றி.